யாராவது இந்த மோடியை ஒன்றிய அரசை பத்தியே நம்ம பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நாட்டுல அதிமுகன்னு ஒரு கட்சி இருக்கா இல்லையா? இல்லையா இதை முடிச்சிட்டாங்களே கதையை, என்ன காரணம் அப்படின்னு கேட்டேன். அதிமுகன்னு ஒரு கட்சி இருக்குல்ல, இருக்கா இல்லையா? இருந்தாலும் இன்னைக்கு நம்ம கொள்கை கண்டன முழக்கம், அதனால அந்த கண்டன முழக்கத்தை நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் அதிமுக காரன் இப்ப நாளா பிரிஞ்சு இந்த மோடி ஒரு குரங்காட்டி மாதிரி கையில புடிச்சுக்கிட்டு ஒருத்தன் அதிமுக ரெட்டல அழிஞ்சு போகும்டான்றான். அவனே சொல்றான் டிடிவி தினகரன், டேய் நீங்க ஒன்னா வந்து சேரல ரெட்டலைன்றது காணாம போயிரும்டா பாத்துக்கடான்றான். சசிகலா அம்மா அந்த மாட்டுக்காக வேணா எடுத்துக்கிட்டு அது வாட்டுக்கு பிரச்சாரம் பண்ணும்போது ஓபிஎஸ் இப்ப நான் சொல்றேன், நம்ம ஓபிஎஸ் நம்ம இவர் இருக்காருல்ல பன்னீர்செல்வம், அவர் சொல்றாரு என்ன சொல்றாருன்னா, டேய் உன் குட்டப்புறம் அள்ளி விட்டேன்னு வச்சுக்க திகார் ஜெயிலுக்கு போகணும்டான்றான். யார சொல்றேன்? ஓபிஎஸ் இபிஎஸ் சொல்றேன். இபிஎஸ் சொல்றான்டா, டேய் உன் மேல நிறைய வழக்கு இருக்கு, உன் மேல நிறைய வழக்கு இருக்கு, உன்னை எங்க ஒன்றா அடைக்கிறது அப்படின்னு இவன் நாலு பேரும் பேசிக்கிட்டு இருக்கான். இவன் நாலு பேரும் பேச வச்சவன் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம மோடி தான். நம்ம மோடி மேல பேச விட்டுட்டு இவனை பூரா நாளை புரிச்சு விட்டுட்டு இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் பாருங்க, என்னென்ன சொல்றான் நம்மளுக்கு மும்மொழி கொள்கான். இப்ப இவன்கிட்ட கேட்டோமா நம்ம யாராவது மனு போட்டியிலையா கொம்பு கறந்த கட்டிக்கொள்ள இந்த கோல வேலையை யாராவது வந்தாளுங்க யாராவது கேட்டீங்களா ஒரு மொழி கொள்ளுங்க அப்படின்னு கேட்டீங்களா? யாரும் கேட்கல. இருந்தது ரெண்டு மொழி. கிளப்புறான் பாருங்க. நம்ம அதான் என்ன சொன்னாரு, டேய் நம்ம போற பாதையவே டைவர்ட் பண்ணுவேன், நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோமோ அதை டைவர்ட் பண்ணி நேர மதுரைக்கு போய்கிட்டு இருக்கணும், திருப்பி இப்படி முத்தனந்த வழியா இப்படியே போங்கடா, திருச்சியில போய் திருச்சியில இருந்து வாங்கடான்றான். அது மாதிரி இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப மும்மொழி கொள்கையில ஒரு கொள்கையை கொண்டு வந்து இந்த பிரதான் ஒருத்தையும் சொல்றேன், டேய் நாங்க கேட்கறது என்னடா பள்ளி.
வணக்கம். திமுகவுடைய சிவகங்கை மாவட்ட துணை செயலாளர் அண்ணன் சேங்கை மாறன் அவர்கள் பேசின ஒரு வீடியோவை பார்த்தேன். அதை பார்த்ததுக்கப்புறம் அந்த வீடியோ போடாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருந்தது. அவர் ஒரு வயசு சீனியர் அப்படின்னு ஒரு மரியாதை இருந்துச்சு அவர் மேல. அவர் வந்து அவன் இவன் பேசி ஒரு வீடியோ, அவன் மோடி அப்படி இப்படின்லாம் உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற பாரத பிரதமர் அவர்களை அவன் இவன் என்று பேசியது உண்மையாவே கண்டனத்துக்குரியது. இது மறுபடியும் நீடித்தால் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஒவ்வொரு சுவற்றிலையும் நாங்களும் அவன் இவன் எழுத ஆரம்பிச்சிருவோம். பாரதிய ஜனதா கட்சி முன்னாடி மாதிரி கிடையாதுங்க. தேவையில்லாம நீங்க வம்பிழுக்காதீங்க. உங்க கட்சியிலையும் சீனியர் நிர்வாகிகள் இருக்காங்க. அவன் இவன் வாடா போடான்னு சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு சுவற்றிலையும் அவன் இவன் எழுதப்படும். நாங்க எங்களுடைய வளர்ப்பு அப்படி, ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கத்துல வளர்ந்த விதம் அப்படி. அதனால இதுவே கடைசி முறையாக அவன் இவன் என்று விமர்சிப்பதை இந்த சிவகங்கை மாவட்ட திமுக துணை செயலாளர், மாவட்ட துணை செயலாளர் அண்ணன் சேங்கை மாறன் அவர்கள் வந்து நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஒரு அன்பு கட்டளையிடுறோம். அவ்வளவுதான், பாத்துக்கோங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், மும்மொழி கொள்கையை பத்தி அண்ணன் ரொம்ப விலாவரியா பேசியிருந்தார். எதுக்கியா இன்னொரு மொழி? நான் மகாராஷ்டிரால இறங்கி நடந்தே போனேயா, அமைச்சர் கூட்டிட்டு போனாரியா? அமைச்சர் சரியா தான் பண்ணியிருக்காரு. யாரு? உங்க அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் அவர்கள் வந்து மிகச்சரியா நடந்து சொல்லி கொடுத்திருக்காரு. ஏன்னா தமிழ்நாட்டுல வளர்ச்சியே ஆகல. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் தமிழ்நாட்டுல எந்த ஒரு வளர்ச்சி இல்லாதனால் உங்களை எல்லாம் சுற்றுப்பயணமா எங்க கூட்டி போயிருக்காரு? பாரதிய ஜனதா கட்சி ஆண்டு கொண்டிருக்கிற மகாராஷ்டிரா கூட்டிட்டு போய் சுற்றுப்பயணமா உங்களுக்கு எல்லாம் வந்து எப்படி மாநிலமா வளர்ச்சினா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத உண்மையாவே அண்ணன் கே ஆர் பெரியகருப்பன் வந்து உங்களை எல்லாம் கூட்டிட்டு போய் காமிச்சது உண்மையாவே சந்தோஷத்துக்குரிய விஷயம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொன்னார் அண்ணன், என்னோட பேத்தி வந்து ரெண்டு குழந்தை, ஒரு குழந்தை, நாங்க பத்து குழந்தை அப்படிலாம் எதுவும் நிறைய வீடியோல பேசுறேன். அண்ணன் ஒரே ஒரு வார்த்தை கேட்கிறேன், உங்க பேத்தி சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிக்குதா இல்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்குதானே, அதையும் நீங்க கொஞ்சம் விலாவரியா சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனா உங்க பேத்தி, உங்க பேரன் இவங்கெல்லாம் வந்து மும்மொழி கொள்கை உள்ள சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிக்கலாம். ஆனா எங்களை மாதிரி சாதாரண பசங்க உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க, உங்களை ஓட்டு போட்டு சேர்மன் ஆக்கியிருக்காங்கல்ல, நகராட்சி சேர்மன் ஆக்கியிருக்காங்களா, ஆனா அவங்க எல்லாரும் என்ன பார்க்கணும், சாதாரண ஸ்கூல்ல ஹிந்தி தெரியாத ஒரு ஸ்கூல்ல படிக்கணும். மும்மொழி கொள்கையில பேசிக் உங்களுக்கு தெரியுமா, அடிப்படை தெரியுமா உங்களுக்கு மும்மொழி கொள்கையில உள்ளது? ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது கட்டாயம் தாய்மொழியில கற்கணும், அது உங்களுக்கு தெரியுமா? சரி, நீங்க இவ்வளவு பேசுறீங்க மும்மொழி கொள்கை தேவையில்லை அது தேவையில்லைன்னு, பேசாம நீங்க போய் சென்னைக்கு ட்ரெயின் ஏறி போங்க, போய் அண்ணன் உதயநிதி நடத்துறாங்கல்ல, அப்புறம் செந்தாமரை அவர்கள் நடத்துறாங்கல்ல ஸ்கூலு, அந்த ஸ்கூல்ல எல்லாம் எதுக்குப்பா தேவையில்லாம மும்மொழி, தமிழும் இங்கிலீஷும் போதும்பான்னு போய் அட்வைஸ் பண்ணிட்டு வாங்க. அதை பண்றதுக்கு உங்களால முடியல, அதை பண்றதுக்கு உங்களுக்கு தைரியம் கிடையாது, திராணி கிடையாது. எங்களுடைய மும்மொழி கொள்கையை தமிழ் கத்துக்கலாம், ஹிந்தி கத்துக்கலாம், உருது கத்துக்கலாம், எந்த லாங்குவேஜ்னாலும் கத்துக்கலாம், பதினெட்டு மொழிகள் எந்த மொழிகள் வேணா கத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு பாரத பிரதமரை மரியாதை குறைவாக தரக்குறைவாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க. முன்னாடி மாதிரி கிடையாது பாரதிய ஜனதா கட்சி. சும்மா அப்படியே பார்த்துட்டு காத்துல விட்டுட்டு போகணும்னு நினைக்காதீங்க. இன்னொரு முறை நீங்கள் மரியாதை தரக்குறைவாகவோ மரியாதை குறைவாகவோ பாரதிய கட்சி பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகளை நீங்கள் இப்படி பேசினால் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள அனைத்து சுவற்றுகளிலும் வாடா போடா என்று திமுக நிர்வாகிகளை சுவரொட்டிகளாக ஒட்டப்படும் என்பதை இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.